Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு என்ன பாக்குறோம்னா, ஆல்ரெடி கமலம் துரைசாமி மகால்ல கடந்த ஒரு மாசத்துக்கு மேலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டால் மாதிரி போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய மெகா கண்காட்சி. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வீடியோ நம்ம போட்டிருந்தோம். என்ன போட்டிருந்தோம்னா உட்டன் ஐட்டம், மசாஜ் ஐட்டம் அதெல்லாமே போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் சென்னாப்பட்டணம் டாய்ஸ், குழந்தைகளுக்கான சென்னாப்பட்டணம் டாய்ஸ் வீடியோ எல்லாம் போட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து அந்த வீடியோல மிஸ் பண்ண காட்டன் சாரீஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காஸ்டியூம் ஐட்டம்ஸ் எல்லாம் அங்க நிறைய இருக்கு. அதாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேட்சா நம்ம வந்து வேர் பண்ணிக்கிற மாதிரி ஸ்டெட்டு, இயரிங்ஸு, அதே மாதிரி நெக்லஸ், அந்த மாதிரியான ஐட்டம், சில்வரு, உங்களுக்கு கோல்டு மாதிரியான பேட்டர்ன்ல கொடுத்துருக்கிறது எல்லாமே இருக்கு. அதெல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, உட்டன் ஐட்டம்ஸ்ல ஓவராலா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வால் கிளாக்கு, மிரரு, அதுக்கப்புறம் ஜுவல் பாக்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளவர் வாஷ், இந்த மாதிரியான நிறைய ஐட்டம், உப்பு ஜாடி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன்ல வச்சிருக்காங்க. இதெல்லாமே ஓவராலா உங்களுக்கு நான் வந்து வீடியோல காட்டுறேன். இது இல்லாம என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நான் வந்து காட்டுறேன். நான் என்னென்ன வாங்கி அங்க வாங்கினேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். ஸோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க இருக்குங்க. அழகான கலெக்ஷன்ஸா இருக்கு. ட்ரே எல்லாமே உட்டன்ல வச்சிருக்காங்க. சப்பாத்தி கல்லு அது எல்லாமே உட்டன்ல வச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஐட்டமா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுல ஏதாவது உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா நீங்க டைரக்டா விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்கிரீன்ல நான் வந்து நம்பர் கொடுத்திருக்கேன். கமலம் துரைசாமி மகாலோட உங்களுக்கு கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்திருக்கேன். இது வந்து கோயம்புத்தூர் காந்திபுரத்துல உங்களுக்கு வந்து ராம்நகர்ல வந்து இருக்குங்க. ராமர் கோயிலுக்கு பேக் சைட்ல கமலம் துரைசாமி மகால் இருக்கு. நல்ல ஒரு பெரிய ஹாலு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டால் இது மாதிரி போடுவாங்க. ஆனா யூஸ்ஃபுல்லா இந்த வீடியோ இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பா. ஏன்னா நிறைய இடத்துல தேடி கிடைக்காத ப்ராடக்ட் எல்லாமே இங்க வந்து உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அது எல்லாமே காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நான் அங்க போனதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெட் எனக்கு பிடிச்சிருந்தது, அதை வாங்கினேன். இந்த ஸ்டெட் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ், சில்வர் கலர்ல இருந்தது. என்னோட ட்ரெஸ்ஸுக்கு இது கொஞ்சம் கியூட்டா இருந்ததுனால இது வாங்கி நான் வந்து வேர் பண்ணேன். இது மாதிரி நிறைய ஐட்டம் அங்க வச்சிருந்தாங்க. ஓவராலா நான் வந்து காட்டுறேன் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறது காட்டுறேன். இந்த வீடியோ வந்து இப்பதான் நம்ம போடுறோம். நாங்க பர்ச்சேஸ் பண்ண வீடியோ வந்து இப்பதான் நான் போடுறேன். ஆல்ரெடி நான் வந்து பாத்தீங்கன்னா உட்டன் ஐட்டம்ஸ் போட்டிருந்தேன், மசாஜ் ஐட்டம் போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் சென்னாப்பட்டணம் டாய்ஸ் போட்டிருந்தேன். அந்த வீடியோ எல்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாத்துருங்க. ஸோ மசாஜ் ஐட்டம் எல்லாம் வந்து என்னென்ன இருக்குன்னு டீட்டெயில் வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து காட்டன் சாரீஸுங்க. West Bengal Gandhari work saree. இது எல்லாமே காட்டன் கலெக்ஷன்ஸ் இப்ப நம்ம பாக்குறோம். இதுல பாருங்க எந்த அளவுக்கு ஹெவியான ஒர்க் வந்து பண்ணிருக்காங்கன்னு. இது வந்து வாழைநார் பட்டு ரொம்ப சூப்பரா இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ். பக்கத்துல காட்டுறோம் பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் வந்து அதுல இருக்குன்னு, பிரிண்டட் ஒர்க் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. மயில் தொகை விரிச்ச மாதிரியான பிரிண்ட் ரொம்ப சூப்பரா இருந்தது. காட்டன் சாரீஸ் எல்லாம் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்தே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. இப்ப நீங்க பார்க்க போற சாரீ வந்து மூங்கில் காட்டன் பட்டாமா, ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருந்தது இந்த சாரீ.
அப்படியே டச் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டா இருந்ததுங்க அந்த ஃபீலு. சோ இது எல்லாமே அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருந்தாங்க. சோ நீங்களும் வந்து டைரக்டா போறீங்க அப்படின்னா பொங்கல் வரைக்குமே இருக்கு. பொங்கலுக்கு ஏதாவது நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா அங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகழகான கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து வச்சிருக்காங்க. சோ என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத ஓவராலா உங்களுக்கு வந்து நான் காட்டியிருக்கேன். பார்த்துட்டு நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. செம சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மூங்கில் பட்டுலயே இன்னொரு கலெக்ஷன்ஸ் வந்து அவங்க காட்டுறாங்க பாருங்க. அதுவும் வேணும்னா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதுவுமே மூங்கில் பட்டுல இன்னொரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பாக்குறோங்க. சோ இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், அட்ரஸ் இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். செக் பண்ணியும் பாத்துக்கோங்க. நீங்க டைரக்டா போகணும், ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்மல் காட்டன் கூட வச்சிருக்காங்கங்க. எல்லாமே குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்தது. Two hundred percent cotton sarees தான் இது எல்லாமே. சோ எந்த காம்ப்ரமைஸுமே குவாலிட்டியில சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் வச்சிருக்காங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே மல்மல் காட்டன் சாரீஸ். மல்மல் காட்டன் சாரீஸ்ல உங்களுக்கு வித் பிளவுஸோட வந்துரும். காட்டன் சாரீஸ் வந்து அபவ் தௌசண்ட்க்கு மேல போனாதான் உங்களுக்கு பிளவுஸோட வரும். பிரிண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பரா கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாம அங்க காட்டன் சாரீஸ் ஓவராலா காட்டியிருக்கேன். காட்டன்லயே வந்து சுடிதார் செட்டு கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. சுடிதார் செட் எல்லாமே வாழைநார் வாழைநார் பேட்டர்ன்லயும் சுடிதார் செட் எல்லாமே வச்சிருந்தாங்க. நிறைய வந்து காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அங்க வச்சிருக்காங்க. மேல கூட உங்களுக்கு சுடிதார் செட் எல்லாம் உங்களுக்கு வந்து வியூ பண்ணி காட்டியிருக்காங்க பாருங்க. சோ இது இல்லாம காட்டன்ல டவலு உங்களுக்கு அதெல்லாமே வச்சிருக்காங்க. வேஷ்டி அதெல்லாமே வந்து உங்களுக்கு காட்டன்ல இருக்கு. இதெல்லாமே ஓவராலா உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு சுடிதாரு, டாப்பு, சுடிதார் செட்டு, இப்ப ட்ரெண்டியா இருக்கிற கலெக்ஷன்ஸ் அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா அங்க இருக்குங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே அங்க இருக்கு. ஒரு வீட்டுக்கு என்னென்ன திங்ஸ் தேவையோ அந்த திங்ஸ் எல்லாமே வந்து அங்க ஓவராலா வச்சிருக்காங்க. உங்களுக்கு காட்டுற பாருங்க. டாப்ஸ் இருக்கு, சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச டாப்பு, ஜார்ஜெட்டு, உங்களுக்கு சிஃபானு, ரேயான் மெட்டீரியல், அந்த மாதிரி எல்லாமே எலாஸ்டிக் டைப் அந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. டாப்ஸ் எல்லாம் பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. சைடு ஓப்பனு இதெல்லாமே வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே ஹெவி ரேயான்லயும் இருக்கு, ஜார்ஜெட்லயும் இருக்கு, சிஃபான்லயும் இருக்கு, டூ டோன் மெட்டீரியல் இருக்கு. நெக் ஒர்க், நெக் போர்ஷன்ல சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரியான பேட்டர்ன்ஸ் கூட அங்க அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே அங்க வச்சிருந்த கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஓவராலா எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க அவங்ககிட்ட என்கொயரி கேட்டு நீங்க டைரக்டா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கோயம்புத்தூருக்குள்ள ராமர் கோயிலுக்கு பேக் சைடு இருக்கு கமலம் துரைசாமி மகால், காந்திபுரம் ராம்நகர்ல இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. நான் ஓவராலா உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். இல்ல டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுடிதார் பெட்ஷீட் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான பெட்ஷீட், பில்லோ கவர் அதுவுமே வச்சிருக்காங்க. இப்ப நான் காமிச்சது எல்லாமே சுடிதார் வெரைட்டி. இது மட்டும் இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்கன்னு. ஓவராலா உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்லயும் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இங்க பாருங்க இந்த மாதிரி ஜுவல்லரி செட் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. நெக்லஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு லோ ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்குமே இருக்கு. இங்க பாருங்க இதெல்லாமே வந்து கேரளா ஆரம் பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த ஒண்ணு போட்டாலே உங்களுக்கு நல்லா ப்ராடா தெரியும். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போறீங்கன்னா இந்த ஒண்ணு போட்டாலே போதும், நல்லா உங்களுக்கு வந்து ப்ராடா இருக்குங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கூட வச்சிருக்காங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கிறிஸ்டல் பாசி அந்த மாதிரியான ட்ரெண்டிங்கா நம்ம சுடிதாருக்கு வேர் பண்ற மாதிரியான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல அங்க வச்சிருக்காங்க. பார்த்துட்டு நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளவு கியூட்டா ட்ரெண்டியா இருக்குன்னு. இதெல்லாமே டிஸ்பிளேக்கு வச்சிருக்காங்க. இதை பார்த்து நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஓவராலா அந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. பேங்கிள்ஸ் அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. இந்த ஐட்டம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸ்டெட்டு அது மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவைலபிள் இருக்குங்க. சோ மறக்காம நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நம்ம போட்ட வீடியோ ரெண்டு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்து ஏதாவது புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டைரக்டா போங்க. எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. நெக்லஸ் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வெரைட்டி வந்து ட்ரெண்டியான யூனிக்கான கலெக்ஷன்ஸா கொடுத்துருக்காங்க. சோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க இந்த மாதிரி வீட்டுக்கு நம்ம சாமி கேக்கு அந்த மாதிரி வைக்கிற மாதிரியான ஐட்டம் எல்லாம் கூட அவங்க கிட்ட அவைலபிள் இருக்குங்க. சோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க இது எல்லாமே அங்க வச்சிருந்த கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு, ட்ரெண்டியா இருக்கு. ரேட் எல்லாமே உங்களுக்கு அங்க ஃபிளாவரபிளா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கைக்கு போடுற காப்பு சில்வர்ல உங்களுக்கு கோல்டன்ல அப்படி இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து அக்சசரிஸ் ஐட்டம் தான். இங்க பாருங்க காட்டன்ல பெட்ஷீட், பில்லோ கவரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே காட்டன் சம்பந்தமான உங்களுக்கு வந்து டவல் அப்படி எல்லாமே இருக்குங்க. பெரிய ஹாலு அங்க போட்டிருக்காங்க. சோ மறக்காம நீங்க டைரக்டா போய் விசிட் பண்ணி பாருங்க.